என் பொண்ணுக்கிட்ட எனக்கு காலையில் இதை சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் சொன்னதுனால ஸ்கூல்லேருந்து வந்த உடனே அம்மா அதை செய்யலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி ஓகே, வெளியிலேயும் நல்ல மழையாக இருக்குது, ஏதாவது சூடாக செஞ்சு சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். நமக்கு பிடிச்சதுன்னா பஜ்ஜி கிஜ்ஜின்னு எதையாவது செய்யலாம். ஆனால் குழந்தைங்களுக்குன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தானே ஏதாவது செய்ய முடியும். ஸோ அதனால் இதை செய்யணும்னு ஆல்ரெடி நாங்கள் யோசிச்சு வச்சுருந்தோம். இதுக்கு ரெண்டு முட்டை எடுத்து ஒயிட்டை தனியாக எல்லோவை தனியாக பிரித்து எடுத்துட்டோம். இதை பிரிக்கிறதுக்கு மட்டும்தாங்க நான் ஹெல்ப் பண்ணேன். மிச்சம் எல்லாமே என் பொண்ணே செஞ்சுட்டாங்க. பிரித்த எல்லோவில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் மாவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுலேயே கொஞ்சம் அதுலேயே கொஞ்சம் வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட்டும் போட்டு நல்லா ஸ்மூத்தாக வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த தனியாக வச்சுருந்த வெள்ளைக்கருவை கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டோம். அது கூடவே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சுகரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த வெள்ளைக்கரு வந்து பவுலை விட்டே வராத அளவுக்கு சூப்பராக வந்து நம்ம பீட் பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ இந்த எக்கோட ஒயிட்லேருந்து பாதி எடுத்து நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க எல்லோவோட சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக வந்து இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணி அகைன் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருந்ததை மிச்சம் இருந்த ஒயிட்டோட சேர்த்து திருப்பியும் வந்து லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம கிட்ட பைப்பிங் பேக் இருந்தால் பைப்பிங் பேக்கில் போட்டுக்கலாம். ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் வசதி இல்லாதனால நாங்கள் வந்து ஜிப்லாக்ல போட்டுக்கிட்டோம். மற்ற ப்ராசஸ்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தாங்க. லைட்டாக எண்ணெயை தடவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பேன் கேக் மாதிரி நாங்கள் ஊற்றி எடுத்துக்கிட்டோம். ஏண்டா இவ்வளோ நேரம் பேன் கேக் செய்கிறது எப்படி நான் சொல்லி கொடுத்துட்டு இருந்தீங்கன்னு நீங்கள் நினைக்கல. ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி இது சாதாரண பேன் கேக் இல்லை, ஜாப்பனீஸ் ஃப்ளஃபி பேன் கேக். இது ஆல்ரெடி என் பெரிய பொண்ணு ஒரு தடவை எனக்காக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சு கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. பட் இது குக் ஆகுறதுக்கு ரொம்பவே டைம் எடுக்கும். ஃபுல் சிம்மில் வச்சு ஒரு செவன் மினிட்ஸ் அளவுக்கு குக் பண்ணணும். அகைன் இதை திருப்பி போட்டும் ஒரு த்ரீ மினிட்ஸ்னாவது இதை குக் பண்ணணும். பார்க்க தாங்க நார்மல் பேன் கேக் மாதிரி இருக்கு. ஆனால் சாப்பிட்டு பார்த்தோம்னா செம்ம அட்டகாசமாக இருந்தது. நம்ம மேக்ரோன்ஸ்லாம் சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட் வரும் பார்த்தீங்களா, வாயில போட்டோன்னே அப்படி சூப்பராக மெல்ட் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி சூப்பராக மெல்ட் ஆச்சு இது. என் பெரிய பொண்ணு எனக்காக இதை செஞ்சு கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் மந்த்ஸ் இருக்கும். ஆனால் இன்னைக்கு நாங்கள் அதையே வந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீதிகா வந்து சுதீக்ஷாக்காக இந்த பேன் கேக் பண்ணாங்க. என் பொண்ணு சாப்பிட்டு பார்த்துட்டு வேற லெவல்மா சூப்பராக இருந்ததுன்னு சொல்லிட்டு எங்களை பாஸ் பண்ணிட்டாங்க. நான் முன்னாடிலாம் அந்த மாதிரி புதுசு புதுசாக எதுவும் ட்ரை பண்ண மாட்டேங்க. இப்போ என் பொண்ணுங்க சமைச்சு பழகுறதுனால நானும் அவங்க கூட சேர்ந்து புது புது சமையல்லாம் சமைச்சு பழகிக்கிட்டு இருக்கேன்.